அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் வந்து நம்ம குரு பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மே ஒன்றாம் தேதி நடக்க போகும் இந்த குரு பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த குரு பெயர்ச்சி இப்போ இருக்கக்கூடிய அந்த மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக உள்ளார். குரு பெயர்ச்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மாதிரியான பயிற்சிகள் நடக்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்களோட வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு பார்த்தோம்னா அந்த வாழ்க்கை முறையே வந்து அடியோடு மாறும். அந்த குணம் கொண்டது வந்து இந்த குரு பெயர்ச்சி, சனி பயிற்சி எல்லாமே வந்து அதில் முக்கிய பங்கு வகிக்கிறது குரு பெயர்ச்சி. இப்போ இந்த மேசராசியில் வந்து இந்த குரு பகவான் பயணம் செஞ்சுட்டு இருக்காரா? இந்த குரு பகவான் மே ஒன்றாம் தேதி ரிஷப ராசிக்கு வந்து செல்கிறாரு. மே ஒன்றாம் தேதி நடக்கும் இந்த மாற்றத்தினால பல ராசிக்காரர்களின் வாழ்க்கை மாறப்போகிறது. இப்போ வந்து நம்ம ரிஷப் கடக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கடகராசிக்காரர்களை வந்து சந்திரனே ராசி அதிபதியாக கொண்டவர்கள் இந்த கடகராசிக்காரங்க. அதன் காரணமாகவே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். என்ன மாற்றங்கள் மாற்றங்கள்னு சொல்லிட்டு இருக்கோம், என்ன மாதிரியான மாற்றங்கள் நான் சொல்லவே இல்லையே அப்படின்னா இதை சொல்கிறேன். முக்கியமாக பொருளாதார ரீதியாக நீங்கள் புதிய உயரத்தை தொடப்போகும் காலம் வந்துவிட்டது. நிறைய கடகராசிக்காரர்களுக்கு வந்து இந்த பொருளாதார நீ ரீதியாக ஒரு தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பொருளாதார ரீதியாக வந்து அவங்க ஒரு ஸ்டேபிளேட் ஆகியிருக்கவே மாட்டாங்க, அதில் ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. உங்களுக்கு தேவையான நிதி பணம் கையில் இருந்துகிட்டே இருக்கும். இத்தனை காலம் வந்து பணம் இல்லை, வேலை இல்லை, பார்க்குற வேலையில் வந்து இந்த நம்ம நினச்ச வருமானம் இல்லை. ஏன்னா இப்போல்லாம் வந்து எவ்வளோ வருமானம் வந்தாலும் வந்து பத்துறது இல்லை. அப்போ இத்தனை குழப்பங்கள் இருக்கும். கையில் காசே இல்லை, வேலையும் இல்லை, நம்மளுக்கு பிடிச்ச வேலை இல்லை, கிடைச்ச வருமானமும் நம்மளுக்கு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டே இருப்பீங்க. இனிமேல் நீங்கள் புல புலம்பவே வேண்டாம். அந்த மாதிரி உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலம் வாழ்க்கை மாறப்போகுது. இப்போ இந்த முக்கியமாக பார்த்தோம்னா இது வேலை ரீதியாக நீங்கள் வந்து சிம்மாசனத்தில் அமரும் காலமாக இருக்குது. அப்படின்னா நீங்கள் நினச்ச வேலை வந்து கிடைக்க போகிறது. உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஒன்றல்ல இரண்டல்ல, பல நல்ல வேலைகள் வந்து உங்களுக்கு வீட்டை தேடியே வரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து நிறைய பேர் கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அது கடகராசிக்காரர்களுக்கு மட்டும் இல்லை, மற்ற ராசிக்காரர்களும் அதே மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் நினச்ச வேலை உங்களுக்கு அடுக்கடுக்காக வந்து நிற்கும். அப்போ நீங்கள் நினச்ச வேலை கிடைக்கும் போது நீங்கள் நினச்ச வருமானம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சிரும். அதில் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. அரசு வேலை கூட தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நீங்கள் அரசு சம்மந்தப்பட்ட வேலைக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்காக படித்து எக்ஸாமினேஷன் எழுத போகிறீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க அப்படி இருந்தீங்கன்னா நிச்சயமாக அரசு சம்மந்தப்பட்ட வேலை வந்து கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். வேலை ரீதியாக உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி வந்து கண்டிப்பாக இந்த டைமில் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே பார்க்கும் வேலையில் மே மாதத்துக்கு பின்னாடி பார்த்தோம்னா திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, சில பேர் பிடிக்காத வேலை செய்ய, சில பேர் பிடிச்ச வேலையை தானே செஞ்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா எல்லாருமே பிடிக்காம வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து தானாகவே வந்து உங்கள் கையில் இருக்கிற மாதிரி தான் கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்கள் வேலையில் வந்து நீங்கள் சிம்மாசனத்தில் அமரும் யோகம் வந்து உங்களுக்கு வந்துவிட்டது அப்படின்னு சொல்லிக்கலாம். வேற வேலை ரீதியாக, பணம் ரீதியாக, பொருளாதார ரீதியாக நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ நம்ம ஆரோக்கியம் பற்றி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த கை கால் வலிக்குது, அடிக்கடி உடம்பு சரியாமல் போயிடுது, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, நான் என்ன பண்ணுறது? இத்தனை காலம் உங்களுக்கு இந்த வயிற்று பிரச்சனை, குடல் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை இதெல்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கலாம். இனிமேல் பார்த்தோம்னா அப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரவே வராது. ஆரோக்கியத்தில் இனி நல்ல காலம்தான் அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த குரு இருக்கிறனால உங்களுக்கு ஆரோக்கியம் வந்து, அதாவது இந்த பிரச்சனைலாம் வராதுன்னா வராமல் இருக்காது. அப்படி உங்களுக்கு வந்தாலுமே அதை உங்களால் சரி பண்ணிட முடியும். நீங்கள் பயப்படவே தேவையில்ல, பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ லாபம் அப்படின்னு எடுத்தா உங்களுக்கு இந்த கஷ்டமாக இருந்த அந்த பொருளாதாரம் எல்லாமே சரியாகும். நிறைய பேர் வந்து கடன் வாங்கி தான் வாழ்க்கையை ஓட்டணும், அந்த முப்பது நாட்களை ஓட்டணும் அப்படின்லாம் இருந்திருப்பீங்க. அப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லை. இனி உங்களுக்கு கிடைச்ச வேலை, அதில் வரக்கூடிய வருமானம் அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பணம் உங்களை தேடி வரும். பிஸ்னஸ் செய்யும் பிஸ்னஸில் வந்து செய்யும் அந்த முதலீடுகள் வந்து லாபமாக மாறும் காலம் வந்து வந்துடுச்சு. இப்போ நிறைய பேர் அந்த வேலை சம்மந்தப்பட்டதை நான் சொல்லிட்டேன். பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருப்பீங்க சொந்தமாக, அதில் நீங்கள் முதலீடு போட்டு நிறைய வாங்கி வச்சுருப்பீங்க. அது எல்லாமே விற்றுட்டு நிறைய முதலீடு போட்டு அதற்கான வருமானம் வந்து இரட்டிப்பாக நீங்கள் பெற போகிறீங்க. அதற்கான காலம் தான் இந்த குரு பெயர்ச்சி காலம். இப்போ சில பேர் பார்த்தோம்னா அந்த மனசு அலமோதிட்டே இருக்கும், யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஏன்னா சந்திரனே உங்கள் ராசி அதிபதி, அப்போ அதை யோசிச்சுட்டே இருப்பீங்க. உங்களுக்கு அதே சமயம் இந்த மன நலனின் பிரச்சனை வரலாம். எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை இருக்கலாம், தூக்கத்தில் பிரச்சனை இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இப்போ பார்த்தோம் அப்படின்னா வந்து அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குதா, அப்போ கண்டிப்பாக வந்து அந்த மனம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு குழப்ப நிலை இருந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் இப்போ பணம் வந்துருச்சு, கிடைச்ச தொழிலும் கிடைச்சிருச்சு, செய்யக்கூடிய அந்த தொழிலில் வந்து லாபம் நிறைய இருக்குது. ஆனால் நிம்மதி இல்லாத நிலை வந்து கண்டிப்பாக இருக்கும். இது கண்டிப்பாக இருக்கலாம். தூக்கம் வருவதில் நிறைய பேருக்கு சிக்கல் ஏற்படும். நிறைய பேர் தூங்குனா படுத்து தூங்கிடுவாங்க, காலை எந்திரிப்பாங்க. சிலருக்கு பார்த்தோம்னா சிலர் தூங்கிடுவாங்க, மிட் நைட்டில் முழிப்பு வரும். சில பேருக்கு தூக்கமே வராது. நிறைய பேர் இந்த காலகட்டம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா தூக்கத்திலே பிரச்சனை வரலாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். உங்கள் குழப்பமான நிலை நிறைய இருக்கனால அந்த குழப்பமான மனநிலையில வந்து நீங்கள் வந்து தவறான முடிவுகள் நிறைய எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால நீங்கள் எவ்வளோ பணம் வந்தாலும் நீங்கள் கரெக்டாக அதை பார்த்துக்கணும். எந்த ஒரு குழப்பமான நிலையிலும் குழப்பமான முடிவுகளை நீங்கள் எடுத்துக்காதீங்க. இப்போ உங்களுக்கு நிறைய பருவ பணம் வருவதனால நீங்கள் கடன் வாங்க வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு தான் வந்து கிடைச்ச பணம், அதாவது நம்ம நினச்ச பணம்லாம் வருதுல்ல, அப்போ நம்ம கடன் வாங்கி நம்ம வேற ஏதோ பண்ணலாம், அந்த கடனை அழைச்ச அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நீங்கள் கடன் வாங்க வேண்டாம். கடன் பிரச்சனைகளில் மாட்டி நீங்கள் சிக்கவே வேண்டாம். நீங்கள் அதில் கவனமாக இருக்கேன். இருக்கிற பணத்தை வச்சு செலவு பண்ண கற்றுக்கோங்க, அப்படிதான் இருக்கணும். மற்றவர்களை காலி செய்யும் கெட்ட எண்ணம் வேண்டாம். அது கண்டிப்பாக நீங்கள் பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் அந்த எண்ணம் சில உங்களுக்கு எதிராக பண்ணுறதுனால அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். யாரை பற்றியும் நீங்கள் தவறாக யாரிடமும் பேச வேணாம். கொஞ்சம் அந்த வாய் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதை மட்டும் வந்து கடகராசிக்காரர்கள் வந்து செஞ்சீங்கன்னா போதும். கொஞ்சம் வந்து நீங்கள் அதில் கவனமாக இருக்கணும். அந்த பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாராவது ஒன்று கேட்டாங்க, அது தொழிலில் அல்லது படிக்கும் மாணவர்கள் அல்லது யாராக இருந்தாலுமே வந்து கொஞ்சம் நீங்கள் அதை கேட்ட கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறேன். அப்போ இந்த குரு பயிற்சி வந்து கடகராசிக்காரர்களுக்கு வந்து பணம் விஷயத்துல, பொருளாதார விஷயத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நிறைய பேர் இது வரக்கூடியனால சொத்து வாங்கும் யோகம் கூட உண்டாகும். நீங்க நினைச்ச வண்டி வாகனம் யோகம் கூட நிச்சயமா ஏற்படும். அப்ப அந்த பொருளாதார பிரச்சனை இல்லை, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. உடல்நல பிரச்சனையும் கண்டிப்பா தீரப்போகுது. லாபம் நிறைய இருக்கு. ஆனா மனசு வந்து ஒரு மாதிரி குழப்ப நிலையில இருக்கும். இந்த தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால நீங்க இந்த தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து வரனால கொஞ்சம் நீங்கள் எப்படி சொல்கிறேன்னா அதுக்கான சரியான உணவு முறையை வந்து எடுத்துக்கோங்க. கடன் நீங்கள் வாங்க வேண்டாம், கடனும் கொடுக்க வேண்டாம். ஓகேங்களா? இந்த பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்கும். மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவுகளை நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த லிங்க்ல ஒரு லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதில் போடும் ஜோதிட ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.